அடர்த்தியான பச்சை பசேல் என்ற அழகிய காட்டில் ராபி என்ற துருதுருப்பான குட்டி முயல் தன் அன்பான அம்மாவுடன் துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தது. ராபியின் கண்கள் எப்போதும் புதிய விஷயங்களைத் தேடியே அலைந்தது. ஒரு நாள் அங்கிருந்த ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியைப் பார்த்த ராபி ஆசையுடன் அதை பின்தொடர்ந்து ஓடியது. அப்படி ஓடுகையில் மரத்தடி ஒன்றில் வெளிச்சத்தில் மின்னும் சில விசித்திரமான அழகான காளான்களைக் கண்டது. வாவ் என்று ஆச்சரியத்துடன் அதை நெருங்கி பார்த்தபோது திடீரென்று ஒரு சின்ன பிரகாசமான மின்னும் பூச்சி ராபியை சுற்றி பறந்தது. ராபிக்கு முதலில் பயம் வந்தாலும் அந்த பூச்சி நட்புடன் அதை அழைத்துச் செல்ல சைகை காட்டியது. அந்த வழிகாட்டும் பூச்சியின் பின்னால் சென்ற ராபி ஒரு அழகான குட்டி ஓடை மற்றும் வண்ணமயமான மலர்களைக் கண்டது. அங்கே ராபியை தேடிக் கொண்டிருந்த ராபியின் அம்மா கவலையுடன் நின்றிருந்தார். அம்மாவை பார்த்ததும் ராபி மகிழ்ச்சியில் ஓடிச் சென்று கட்டிக்கொண்டது. மின்னும் பூச்சி தனது வேலையை முடித்துவிட்டு அமைதியாக பறந்து மறைந்துவிட்டது. அம்மாவும் ராபியும் அன்புடன் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டன. ஆம், புதிய உலகை ஆராய்வது மகிழ்ச்சிதான். ஆனால் எப்போதும் அம்மாவின் அருகில் பத்திரமாக இருப்பதே பெரிய மகிழ்ச்சி.